பைபிள் இயேசுவின் பிறப்பு தேதியை பற்றி எதுவுமே சொல்லவில்லை. ஆதி திருச்சபை வரலாற்றிலும் கிறிஸ்துமஸ் பற்றி குறிப்புகள் எதுவுமே இல்லை. இயேசு பிறந்த முதல் இரண்டு நூற்றாண்டுகளில் வெளியான தோமா நற்செய்தி, மகதலேனா நற்செய்தி, நிக்கோதேமு நற்செய்தி போன்ற எந்த நூலிலும் இயேசுவின் பிறப்பின் தேதி குறிப்பிடப்படவே இல்லை. டிசம்பர் மாதம் பெத்லகேம், யூதேயா எல்லாம் கடும் குளிரில் நடுங்கும் காலம். அந்த காலத்தில் இரவில் இடையர்கள் கிடைகளை காவல் காப்பதும் கிடையாது. அந்த குளிர்காலத்தில் மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துவதும் கிடையாது. பேரித்தம்பழங்கள் கனிந்திருக்கும் காலத்தில் இயேசு பிறந்தார் என்கிறது திருக்குரான். பேரித்தம்பழங்களின் காலம் ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் மாதங்களே. எனவே அதில் ஒரு மாதமாயிருக்கலாம் என்பது ஒரு கணிப்பு. மூன்றாம் நூற்றாண்டின் துவக்கத்தில் வாழ்ந்த செக்ஸ்டஸ் ஜூலியஸ் ஆப்பிரிக்கானஸ் எனும் ஆய்வாளர் தான் மரியாவுக்கு மார்ச் இருபத்தி ஐந்தாம் தேதி இயேசுவின் பிறப்பு முன்னறிவிக்கப்பட்டது, டிசம்பர் இருபத்தி ஐந்து இயேசு பிறந்தார் என பதிவு செய்தார். எது எப்படியோ இயேசு என்று பிறந்தார் என்பது முக்கியமல்ல, எனக்கென்று பிறந்தார் என்பதே முக்கியம். இயேசுவை காண மூன்று ஞானிகள் வந்ததாக நம்புகிறோம். ஆனால் பைபிள் மூன்று ஞானிகள் என்று சொல்லவே இல்லை. மூன்று பரிசுகள் கொடுத்ததால் மூன்று ஞானிகள் என்று நாம் நினைக்கிறோம். அதே போல வந்தது ஞானிகள் தான். அவர்களை மூன்று அரசர்கள் என குறிப்பிடுவதும் தவறு. ஞானிகள் மூவர் அல்ல, நான்கு பேர் என்று ஒரு அழகான கதையும் பத்தொன்பதாம் நூற்றாண்டில் பரவியது. ஆதிகால மத்திய கிழக்கு திருச்சபைகள் பன்னிரண்டு ஞானிகள் வந்தார்கள் என்றன. இஸ்ரேல் கோத்திரங்களோடு தொடர்புபடுத்தி அப்படி சொல்லியிருக்கலாம். அது அப்போதைய வலுவான ஒரு நம்பிக்கையாய் இருந்தது. மூணும் கிடையாது, பன்னெண்டும் கிடையாது. அவங்க ஒரு பெரிய கூட்டமா வந்தாங்க. அதனாலதான் ஏரோது மன்னனும் யூதேயாவும் கலங்கியது என்று ஒரு சிந்தனையும் பண்டைய காலத்தில் இருந்தது. கஸ்பார், பெல்தசார், மெல்கியர் என்பதுதான் அந்த மூன்று ஞானிகளின் பெயர்கள் என சொல்வதுண்டு. ஆனால் இந்த பெயர்கள் பைபிளிலோ அல்லது அந்த காலத்தில் எழுதப்பட்ட நம்பிக்கைக்குரிய நூல்கள் எதிலையுமே இல்லை. இயேசுவை பார்க்க வந்த ஞானிகள் எத்தனை பேர்? இன்னும் அது ஒரு புரியாத புதிர்தான். யோசேப்பும் தாய்மை நிலையில் இருந்த மரியாவும் கழுதையில் ஏறி பெத்லகேமுக்கு பயணமானார்கள். இப்படித்தான் நான் கதைகளை கேட்டிருக்கிறோம், ஓவியங்களில் பார்த்திருப்போம். ஆனால் அவர்கள் கழுதை மீதுதான் பயணம் செய்தார்கள் என்பதற்கான எந்த பதிவுகளும் விவிலியத்தில் இல்லை. ஆதி திருச்சபை பதிவுகளிலும் இல்லை. நாசரேத்திலிருந்து தொண்ணூறு மைல்கள் தொலைவில் இருக்கிறது பெத்லகேம். எனவே ஏதோ ஒரு வண்டியிலோ விலங்கிலோ பயணித்திருக்கவே வாய்ப்புகள் அதிகம். அது ஒரு குதிரையாகவும் இருக்கலாம், ஒட்டகமாகவும் இருக்கலாம், வண்டியாகவும் இருக்கலாம், ஏன் ஒருவேளை நடந்தே கூட போயிருக்கலாம், தெரியாது. பின் எப்படி வந்தது இந்த கழுதை கதை? புரோட்டோ காஸ்பல் ஆஃப் ஜேம்ஸ் எனும் நூலில் யோசேப்பும் மேரியும் கழுதையில் போவதாக எழுதப்பட்டிருந்தது. அதன் பின் ஏழாம் எட்டாம் நூற்றாண்டுகளில் எழுதப்பட்ட காஸ்பல் ஆஃப் சூடோ மேத்யூ எனும் நூல் இதை அடியொற்றி விரிவாய் எழுத இந்த கழுதை கதை நிலை பெற்றுவிட்டது. இதுதான் ஆட்டுக்குட்டியை கழுதை சுமந்த கதை. மழலை இயேசுவை ஆடு, எருது, கழுதை எல்லாம் வணங்குவதை போன்ற பல ஓவியங்களை நாம் பார்த்திருக்கிறோம். அப்படி எந்த ஒரு நிகழ்வும் விவிலியத்தில் குறிப்பிடப்படவில்லை. இயேசுவை காண வந்த இடையர்களும் தனியாகத்தான் வந்தார்கள், ஆடுகளை ஓட்டி கொண்டு வரவில்லை.
குழந்தை இயேசுவை தீவன தொட்டியில் அன்னை மரியா கிடத்துகிறாள். அதனால் இயேசு தொழுவத்தில் கால்நடைகளிடையே பிறந்ததாய் கற்பனை செய்யப்படுகிறது. இதற்கு இன்னொரு காரணம் கிபி ஏழாம் எட்டாம் நூற்றாண்டுகளில் எழுதப்பட்ட காஸ்பல் ஆஃப் சூடோ மேத்யூ எனும் நூல். இந்த நூலில் இயேசுவை எருதும் கழுதையும் வந்து வணங்குகின்றன. அத்துடன் நிற்கவில்லை. அந்த நூல் தனது கற்பனையை இன்னும் விரிக்கிறது. சிங்கமும் சிறுத்தையும் ஏன் டிராகன்கள் கூட வந்து இயேசுவை பணிந்து கொள்கின்றன. அப்போது சிறுவன் இயேசு எழுந்து அந்த வணக்கத்தை ஏற்றுக்கொள்கிறார். சிங்கமும் சிறுத்தையும் அவரை பாலை நிலத்திற்கு கூட்டிக் கொண்டு செல்கின்றன. அங்கே அவரை பணிந்து கொள்கின்றன. இயேசுவை சமாதான பிரபுவாக காட்டுகின்ற நிகழ்ச்சிகளாக இவற்றை எடுத்துக்கொள்ளலாம். இயேசுவை காண வந்த ஞானிகள் தொழுவத்தில் மழலை இயேசுவின் முன்னால் பணிந்து கொள்வது போன்ற ஓவியங்களை நாம் அடிக்கடி பார்க்கிறோம். உண்மையில் அவர்கள் வந்தபோது இயேசுவுக்கு சில மாதங்கள் முதல் இரண்டு வயது வரை ஆகியிருக்கலாம். அவர் சிறுவனாக ஒரு வீட்டில் இருந்தார். சில படங்களில் இடையர்களும் ஞானியர்களும் சேர்ந்து இருப்பது போல வரையப்பட்டிருக்கும். அது மிகவும் தவறு. இருவரும் வந்தது இரு வேறு காலகட்டத்தில். ஞானிகள் ஒட்டகத்தில் ஏறி பயணம் செய்தார்கள் என்பதும் நாம் அடிக்கடி கேட்கும் செய்தி. அவர்கள் ஒட்டகத்தில் வந்தார்கள் என்பதற்கான எந்த ஆதாரமும் எங்கும் இல்லை. அதே நேரம் ஆதிகால ஓவியங்கள் சில ஞானிகள் குதிரைகளில் வந்திருப்பதாய் பதிவு செய்திருக்கிறது. இயேசுவை கொல்ல விரும்பிய சாத்தான் ஒரு நட்சத்திரத்தின் மூலமாக ஞானிகளை ஈர்த்து அவர்கள் மூலம் ஏரோது மன்னனுக்கு இயேசுவின் பிறப்பை புரிய வைத்தான் என்பது ஒரு சாராரின் நம்பிக்கை. உண்மையில் ஞானிகள் நட்சத்திரத்தை தொடர்ந்து வரவில்லை. நட்சத்திரத்தை காண்கிறார்கள், அதன் மூலம் மீட்பரின் பிறப்பை புரிந்து கொள்கிறார்கள். ஏரோதன் மாளிகையை விட்டு வெளியே வந்த பிறகுதான் நட்சத்திரம் மீண்டும் வருகிறது. அதை தொடர்கிறார்கள். யோசேப்பும் மரியாவும் பெத்லெகேமில் நுழைகிறார்கள். பாவம், அவர்களுக்கு அங்கே சத்திரங்களில் இடம் கிடைக்கவில்லை. மரியா நிறைமாத கர்ப்பிணியாயிருக்கிறார். ஒரு தொழுவத்தில் தங்குகிறார்கள். அங்கே மரியாவுக்கு உடனே பிரசவம் நடக்கிறது. இப்படித்தானே நமது கதைகள் நமக்கு போதித்திருக்கின்றன. ஆனால் பைபிள் அப்படி சொல்லவில்லை. மரியாவும் யோசேப்பும் வந்த அதே நாளிலெல்லாம் பிரசவம் நடக்கவில்லை. அவர்கள் அங்கே தங்கியிருந்த போது மரியா இயேசுவை பெற்றெடுக்கிறார். அது சில நாட்களாகவோ சில வாரங்களாகவோ ஏன் சில மாதங்களாகவோ கூட இருக்கலாம், தெரியாது. அதனால் யோசேப்பும் கூடவே மரியாவும் பெத்லெகேம் வருகிறார்கள். சத்திரம் போகிறார்கள். அங்கிருந்து உடனே தொழுவம் செல்கிறார்கள். உடனே பிரசவம் நடக்கிறது எனும் சிந்தனை நிஜமாயிருக்க வாய்ப்புகள் மிகவும் குறைவு. இயேசு எப்போது பிறந்தார் என்பதல்ல, எதற்காய் பிறந்தார் என்பதே முக்கியம். யோசேப்பும் மரியாவும் விடுதியில் இடமில்லை என விரட்டப்படுகிறார்கள். வேறு வழியின்றி ஓரமாயிருந்த ஒரு தொழுவத்தில் அடைக்கலமாகிறார்கள். அங்கே இயேசு பிறக்கிறார். இந்த கதை தானே நமக்கு தெரியும். இது தவறாய் புரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறது என்கிறார்கள் இறையியல் ஆய்வாளர்கள். யோசேப்பும் மரியாவும் பெத்லகேம் செல்ல காரணமே அங்கே அவர்களுடைய உறவினர்கள் இருந்திருக்கிறார்கள் என்பதால் தான். எனவே அவர்கள் உறவினர் வீட்டில் தான் தங்கியிருந்திருக்க வேண்டும். கத்தாலுமா எனும் கிரேக்க வார்த்தை விடுதியை குறிப்பதல்ல, அது வரவேற்பறை, மேலறை, விருந்தினர் அறை என பல பொருள்படும். அன்றைய பாலஸ்தீன வீடுகளில் எல்லாம் கீழ்த்தளத்தில் கால்நடைகளுக்காக ஒரு இடம் இருக்கும். மரியாவுக்கு வீட்டில் பிரசவம் நடந்திருக்க வேண்டும். மேலறை விருந்தினர்களால் நிரம்பியிருந்ததால் அவர்கள் கீழறைக்கு சென்றிருக்கலாம். குழந்தையை தீவன தொட்டியில் கிடத்தியிருக்கலாம் என்பது அவர்களின் கணிப்பு. அப்படி பார்த்தால் இயேசு துரத்தப்பட்டு ஏதோ ஓரமாய் ஒரு அழுக்கு தொழுவில் பிறக்கவில்லை. அவர் ஒரு வீட்டில் தான் பிறந்தார். வீட்டில் உள்ள கால்நடைகளுக்கான இடத்தில் கிடத்தப்பட்டார். முன்னணியில் இருக்க வேண்டியவர் முன்னணியில் இருந்த கதை இது. நாம குடில் வைக்கும்போது மேல ஒரு ஸ்டார் நிச்சயமா மாட்டி வை. கிறிஸ்துமஸ் படங்களில் புல்லணையில் இயேசு படுத்திருக்க வானத்தில் வால் நட்சத்திரம் நீளமாய் வாலை நீட்டும். இந்த படமே தவறானது. காரணம், இயேசு பிறந்த போது வால் நட்சத்திரம் வரவில்லை. அது ஞானிகளின் கதையில் தான் வருகிறது. ஞானிகளின் கதை பல மாதங்களுக்கு பின் அல்லது ஓரிரு வருடங்களில் நடக்கிறது. இயேசுவின் பிறப்பை முதலில் தூதர்கள் தான் இடையர்களுக்கு சொல்கிறார்கள். அங்கே நட்சத்திரம் இல்லை. இடையர்கள் தான் வந்து இயேசுவை முதலில் பணிந்து கொள்கிறார்கள். ஞானிகள் வரும்போது இயேசு சிறுவனாக வீட்டில் வசிக்கிறார். அடுத்த முறை இயேசுவின் பிறப்பு காட்சியை நினைக்கும் போது இதை நினைவில் கொள்வோம். இயேசு தீவன தொட்டியில் தீவனமாய் வந்த தினமே கிறிஸ்துமஸ். அதை மட்டும் நினைவில் கொள்வோம். கிறிஸ்துமஸ் பாடல்களை பற்றி யோசிக்கும் போது நமது மனதில் வருகின்ற ஒரு பாடல் ஜாய் டு the world பாடல் தான். அட்டகாசமான கிறிஸ்துமஸ் பாட்டு என நாம் கொண்டாடும் இது கிறிஸ்துமஸ் பாடலே கிடையாது என்று சொன்னால் நம்புவீர்களா? ஆயிரத்தி எழுநூற்றி பத்தொன்பதாம் ஆண்டு ஐசக் வாட்ஸ் என்பவரால் எழுதப்பட்டதுதான் இந்த பாடல். சங்கீதம் தொன்னூற்றி எட்டு மற்றும் ஆதியாகமம் மூன்றை அடிப்படையாக கொண்டு அவர் இந்த பாடலை எழுதினார். இந்த பாடல் உண்மையில் இயேசுவின் இரண்டாம் வருகையை மையமாய் வைத்து எழுதப்பட்டது. இயேசுவின் பிறப்பையோ அது சார்ந்த விஷயங்களையோ இந்த பாடல் சொல்லவே இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் லோவல் மேசன் என்பவர் உருவாக்கிய இசைதான் இதற்கு பயன்படுத்தப்படுகிறது. அது உற்சாகமான பாடலாய் இருந்ததால் கிறிஸ்துமஸ் விழாக்களில் பயன்படுத்த தொடங்கினார்கள். அதன் வரிகள் கிறிஸ்துமஸுக்கு பொருந்தி போவதால் தவிர்க்க முடியாத கிறிஸ்தவ பாடலாக இன்றைக்கு உருமாறிவிட்டது. உலகுக்கான நற்செய்தி இயேசுவின் பிறப்பு, இசையோடு வழிபாடு இந்நாளின் சிறப்பு. கிறிஸ்துமஸை எக்ஸ்மஸ் என்று பலர் அழைப்பார்கள். கிறிஸ்து பிறப்பில் உள்ள கிறிஸ்துவை தூக்கிவிட்டார்கள், அதன் புனிதத்தை கெடுத்து விட்டார்கள் என பலரும் பதட்டப்படுவதை நாம் பார்த்திருக்கிறோம். அந்த அளவுக்கு அலட்டிக்கொள்ள தேவையில்லை. கிறிஸ்துமஸ் எக்ஸ்மஸ் ஆன கதை சுவாரஸ்யமானது. கிறிஸ்தோஸ் எனும் கிரேக்க வார்த்தை கிறிஸ்துவை குறிக்கிறது. அதன் முதல் எழுத்து கி ஆனது எக்ஸ் வடிவிலானது. அதனால்தான் கிறிஸ்துமஸை எக்ஸ்மஸ் என்று அழைக்கிறார்கள். சொல்லப்போனால் நான்காம் நூற்றாண்டில் கான்ஸ்டன்டைன் மன்னனுடைய காலத்திலேயே கிறிஸ்துவை எக்ஸ் என சுருக்கமாய் அடையாளப்படுத்தும் வழக்கம் இருந்தது என்கின்றனர் இறையியல் ஆய்வாளர்கள். கிபி ஆயிரத்து நூறுகளில் கிறிஸ்தவ மதத்தை கிறிஸ்டியானிட்டி என்று அழைப்பதைப் போல எக்ஸ்டியானிட்டி என்று அழைத்த வழக்கமும் இருந்தது. எனவே இந்த எக்ஸ் எனும் வார்த்தை கிறிஸ்தோஸ் எனும் வார்த்தையின் முதல் எழுத்தாக எப்போதும் கிறிஸ்துவை நினைவுபடுத்துவதாகவே பயன்படுத்தப்பட்டு வந்திருக்கிறது. ஸோ ஹாப்பி எக்ஸ்மஸ் என்று சொல்வதில் தவறில்லை. கிபி நான்காம் நூற்றாண்டில் துருக்கியில் வாழ்ந்த கத்தோலிக்க ஆயர்தான் செயின்ட் நிக்கோலஸ். அவர் ஏழைகளுக்கு அவர்களுக்கு தெரியாமலேயே உதவிகளை வழங்குவார். பதினாறாம் நூற்றாண்டில் ஐரோப்பியர்கள் இவருடைய இந்த உதவும் ஐடியாவை கையில் எடுத்துக்கொண்டு ஃபாதர் கிறிஸ்துமஸ் என்ற ஒரு கதாபாத்திரத்தை உருவாக்கினார்கள். அவர் கிறிஸ்துமஸ் தினத்தன்று எல்லோருக்கும் பரிசுகளை வழங்குவார். அமெரிக்காவில் கிறிஸ் கிரிங்கிள் என அவர் அழைக்கப்பட்டார். டச்சுக்காரர்கள் அமெரிக்காவில் குடியேறிய காலங்களில் இந்த செயின்ட் நிக்கோலஸ் கதையை பிரபலப்படுத்தினார்கள். அவர்கள் அவரை சிண்டர் கிளாஸ் என்று அழைத்தார்கள். அது அமெரிக்கர்களால் சாண்டா கிளாஸ் என உருமாறியது. இப்போது கிறிஸ்துமஸ் தாத்தா உலகெங்கும் ஒரே பெயராலும் ஒரே விதமான அடையாளத்தாலும் அறியப்படுகிறார். அமெரிக்காவில் கிறிஸ்துமஸ் தாத்தாவுக்காக பாலும் பிஸ்கட்டும் வைக்கும் பழக்கம் உண்டு. ஒரு காலத்தில் ஏழைகளுக்காக வீடுகள் தோறும் இலவசமாய் அளிக்கப்பட்ட இந்த பழக்கத்தை குழந்தைகள் தொடர வேண்டும் என்பதற்காக இந்த ஏற்பாடு. தாத்தாவை கொண்டாடும் வேகத்தில் பாலனை புறக்கணிக்க கூடாது என்பதுதான் நினைவில் கொள்ள வேண்டிய செய்தி. ஜிங்கிள் பெல்ஸ் ஜிங்கிள் பெல்ஸ் இந்த பாடலை கேட்டதும் ஆஹா கிறிஸ்துமஸ் வந்தது என்று நினைப்போம். உண்மையில் இந்த பாடலுக்கும் கிறிஸ்துமஸுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஜேம்ஸ் லார்ட் பியர்பாண்ட் என்பவர் ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதாம் ஆண்டு இந்த பாடலை எழுதினார். சரக்கு வண்டி போட்டியான ஸ்லே போட்டிகளை மையமாக வைத்து இதை எழுதினார். குறிப்பாக thanks giving நாட்களை ஒட்டி அமெரிக்காவில் உள்ள மெட்ஃபோர்ட் டவுனில் நடக்கும் வருடாந்திர ஸ்லே போட்டிகளுக்காக எழுதப்பட்ட ஸ்பெஷல் பாடல் இது. இந்த பாட்டுக்கு அவர் வைத்த பெயர் ஜிங்கிள் பெல்ஸ் அல்ல, ஒன் ஹார்ஸ் ஓப்பன் ஸ்லே என்பதுதான். தொடக்க காலத்தில் மறைக்கல்வி மாணவர்கள் thanks giving காலத்தில் இதை பாடினார்கள். அது பின்னர் பனி காலத்திலும் கிறிஸ்துமஸ் விழா காலத்திலும் பாடும் பாடலாக மாறிப்போனது. இந்த பாடலுக்கு இன்னொரு சிறப்பம்சம் உண்டு. முதன் முதலில் விண்வெளியில் இசைக்கப்பட்ட பாடல் இது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டு அது இசைக்கப்பட்டது. பாடல் எதுவானாலும் அது கிறிஸ்துவின் அன்பை நினைவூட்டினால் மகிழ்ச்சியே. படும் கிறிஸ்துமஸ் மரத்திற்கும் கிறிஸ்துமஸுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. ஜெர்மனியில் உள்ள புனித போனிபஸ் மக்கள் ஓக் மரத்தை வழிபடுவதை கண்டார். அதை அவர் வெட்டி வீழ்த்திய போது அதிலிருந்து கிறிஸ்துமஸ் மரம் ஒன்று முளைத்ததாய் ஒரு மரபு செய்தி உண்டு. இதுதான் நிலவி வருகின்ற மிக பழைய செய்தி. அதற்கும் ஐநூறு ஆண்டுகளுக்கு பின் மார்ட்டின் லூத்தர் ஒரு பனிக்காலை பொழுதில் சின்ன மரங்கள் பனியில் ஒளியை பிரதிபலித்து அழகுடன் நிற்பதைக் கண்டு அதை அப்படியே வெட்டி கிறிஸ்துமஸ் விழாவில் பயன்படுத்தினார். ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்றில் இங்கிலாந்து அரசர் ஆல்பர்ட் அதை இங்கிலாந்து அரண்மனைக்கு கொண்டு வந்தபோது இங்கிலாந்தில் அது பிரபலமானது. ஜெர்மானியர்கள் தான் அதை வீடுகளுக்கு கொண்டு வந்தார்கள். ஒரு வித்தியாசம் என்னவென்றால் அவர்கள் மரத்தை தலைகீழாக கட்டி தொங்க விட்டு விழா கொண்டாடினார்கள். இருபத்தி நான்காம் தேதி ஆதாம் ஏவாள் தினம் கொண்டாடப்பட்ட வரலாறு உண்டு. அந்நாளில் விலக்கப்பட்ட கனியை தின்ற நிகழ்வை நினைவுகூர மரங்களை வெட்டி அலங்கரித்து வைத்தனர். இதிலிருந்தும் பின்னர் கிறிஸ்துமஸ் மரம் வந்திருக்கலாம் என சிலர் கருதுகிறார்கள். உலகிலேயே முக்கியமான கிறிஸ்தவ விழா கிறிஸ்துமஸ் என்று நாம் நினைப்போம். உண்மையில் அது அல்ல. ஈஸ்டர் தான் கிறிஸ்துமஸை விட முக்கியமான விழாவாக உலகெங்கும் கொண்டாடப்படுகிறது.
முதலாவது, ஆன்மீக அடிப்படையில் கிறிஸ்துமஸ் இயேசுவின் பிறப்பு மட்டும்தான். ஈஸ்டர் தான் அவர் நமக்காக இறந்து உயிர்த்த மீட்பின் உத்தரவாத தினம். இரண்டாவது, ஈஸ்டர் தான் கிட்டத்தட்ட ரெண்டு மாசம் கொண்டாடப்படும் அல்லது நினைவு கூறப்படும் பண்டிகை. கிறிஸ்துமஸ் ஒரு சில நாள் கொண்டாட்டம் தான். மூன்றாவது, உலகில் கிறிஸ்துமஸுக்கு முன்பே கொண்டாடப்பட்ட விழா ஈஸ்டர் தான். ஆதி நாட்களிலேயே இயேசுவின் உயிர்ப்பு கொண்டாடப்பட்டது. பிற்காலத்தில் தான் அவருடைய பிறப்பு கொண்டாட்டங்கள் ஆரம்பமாயின. மொத்தத்தில் கிறிஸ்துமஸ் மகிழ்ச்சியின் விழாதான், ஆனால் ஈஸ்டர் அளவுக்கு இல்லை என்பதுதான் நிஜம். கிறிஸ்துமஸ் இல்லாமல் ஈஸ்டர் இல்லை, ஈஸ்டர் இல்லாமல் கிறிஸ்தவமே இல்லை. அதுதான் நிஜம். கிறிஸ்துமஸ் என்றாலே கிறிஸ்துமஸ் கேரல் சர்வீஸ், பஜனை மறக்க முடியாதது. கிபி நான்காம் நூற்றாண்டில் பாமாலை எழுதப்பட்ட காலத்தில் ரோமில் உருவானதுதான் இந்த கேரல். ஆனால் உடனே அது வளர்ச்சியடையவில்லை. லத்தீன் மொழியில் எழுதப்பட்ட பாடலை ஆலயங்களில் பல நூற்றாண்டுகள் தொடர்ந்து பாடி வந்தார்கள். பதிமூன்றாம் நூற்றாண்டில் இந்த கேரல் பிரான்ஸ், ஜெர்மனி, இத்தாலி போன்ற இடங்களில் புதிய கேரல் பாடல்களாக உருவாயின. அவை அந்தந்த ஏரிய மொழிகளில் இயற்றப்பட்டதால் எளிதில் பிரபலமாயின. இவை கிறிஸ்துமஸுக்காக சிறப்பாக உருவாக்கப்படாவிட்டாலும் பின்னர் அவை கிறிஸ்துமஸ் காலங்களில் அதிகம் பயன்படுத்தும் பாடல்களாகி போயின. பிற்காலத்தில் தான் கேரல் என்பது வீடுதோறும் சென்று பாடும் வழக்கத்திற்குள் வந்தது. கரூலா என்னும் மூல வார்த்தைக்கு வட்டமாக நின்று பாடுதல் என்று பொருள். இந்த பழக்கத்தை புனித பிரான்சிஸ் அசிசியார் தான் வீடுதோறும் சென்று பாட்டு பாடி மக்களுக்கு நலம் பெருக வாழ்த்து சொல்லும் கேரலாக மாற்றினார் என்றொரு வரலாறும் உண்டு. இன்று தவிர்க்க முடியாத ஒரு அம்சமாகிவிட்டது கிறிஸ்துமஸ் கேரல். கிபி நான்காம் நூற்றாண்டுக்கு முன்பு கிறிஸ்துமஸ் கொண்டாடப்பட்ட வரலாறு இல்லை. கிபி முன்னூற்றி ஐம்பத்தி நாலில் வெளியான கேலண்டர் பதிவு ஒன்று டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் நாளை விடுமுறை என குறித்து வைத்திருக்கிறது. ஆனால் அது கிறிஸ்துமஸ் அல்ல, சால் இன்விக்டஸ் பிறந்த நாள். வெல்ல முடியாத சூரியனின் தினம் என்பது அதன் பொருள். இருளை வெற்றி கொண்ட ஒளியின் தினம் அது. எளிமையாக சொல்ல வேண்டுமெனில் சூரியனை கொண்டாடும் நாள். ரோமாபுரியில் டிசம்பர் பதினேழு முதல் இருபத்தி நான்கு வரை சாட்டர்னாலியா என்றொரு விழா கொண்டாடுவார்கள். அது சாட்டன், அதாவது சனி பகவானை கொண்டாடும் தினம். கிறிஸ்தவ மதம் அடக்குமுறைகளை தாண்டி மெல்ல மெல்ல அங்கீகரிக்கப்பட்ட மதமாக மாறிய பின்பு டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் நாளை கிறிஸ்துவுக்காக ஒதுக்கினார்கள். ஒருவருடைய பிறந்த நாளை கொண்டாடும் வழக்கம் ஆதி காலங்களில் இல்லை. பின்னாட்களில் சீர்திருத்த திருச்சபை வளர்ந்த காலத்தில் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஏழுகளில் அவர்கள் கிறிஸ்துமஸையே சில காலம் தடை செய்து வைத்திருந்தார்கள் என்பது வியப்பூட்டும் வரலாறு. பெத்லேஹேமுக்கு பல சிறப்புகள் உண்டு. தாவீதின் தந்தை ஈசாயின் ஊரும் இதுதான், தாவீது பிறந்த ஊரும் இதுதான், தாவீதின் மகன் என அழைக்கப்பட்ட இயேசுவின் பிறந்த ஊரும் இதுதான். ரூத் போவாஸ் கதை தெரியாதவர்கள் இருக்க முடியாது. மோவாபிய பெண்மணியான ரூத் மாமியாருடன் சேர்ந்து பெத்லேஹேமுக்கு வந்தபின் போவாஸ் என்பவருடைய நிலத்தில் வந்தடைகிறார். பின்னர் போவாஸ் ரூத் இருவரும் திருமணம் செய்து கொள்கிறார்கள்.
பிற இன பெண்ணான ரூத்தின் வம்சாவழி பட்டியலில்தான் இயேசு இடம் பிடிக்கிறார். இயேசுவின் பிறப்பை முதன் முதலில் தூதர் இடையர்களுக்கு முன்னறிவிக்கிறார். இன்று ஆண்டவராகிய மெசியா என்னும் மீட்பர் உங்களுக்காக தாவீதின் ஊரில் பிறந்திருக்கிறார் என தூதர் அறிவிக்கிறார். அப்போது இடையர்கள் ஒரு வயல்வெளியில் தங்கள் கிடைகளை காவல் காத்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நிலப்பரப்பு தான் ரூத் பணிபுரிந்த நிலப்பரப்பு. ரூத் போவாஸ் வாழ்ந்த அந்த நிலப்பரப்பு தான் இயேசுவின் பிறப்பை முன்னறிவிக்கும் களமாகவும் ஆண்டவரின் மாட்சியை சுமந்த நிலமாகவும் மாறியது. கிறிஸ்துமஸை ஒட்டி உலகெங்கும் பல வித்தியாசமான பழக்க வழக்கங்கள் உண்டு. ஐஸ்லாந்தில் கிறிஸ்துமஸுக்கு புத்தகங்களை பரிசளிக்கும் வழக்கம் ஒரு நூற்றாண்டாக உள்ளது. செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் மாதங்களில் எல்லா புத்தக கடைகளிலும் புத்தகங்கள் விற்று தீர்ந்துவிடும். இதை கிறிஸ்துமஸ் புக் ஃப்ளட் என அழைக்கிறார்கள். சீனாவில் கிறிஸ்துமஸ் ஆப்பிள்கள் பிரபலம். ஆப்பிளின் மீது கிறிஸ்துமஸ் தாத்தா, கிறிஸ்துமஸ் வாழ்த்து என பலவும் பொறிக்கப்பட்டிருக்கும். ஸ்வீடனில் குடும்பமாக அமர்ந்து டொனால்ட் டக் அனிமேஷன் படத்தை பார்ப்பது வியப்பான வழக்கம். செக் ரிப்பப்ளிக், அங்கே கிறிஸ்துமஸ் தாத்தாவுக்கு பதிலாக குழந்தை இயேசுவே வருவார், பரிசுகள் வழங்கவும் தனது பிறப்பை அறிவிக்கவும். எகிப்தில் நாற்பத்தைந்து நாட்கள் அசைவம், பால் போன்றவற்றை சாப்பிடாமல் விரதம் இருப்பார்கள். கிறிஸ்துமஸ் அன்று எல்லாத்துக்கும் சேர்த்து வெளுத்து கட்டுவார்கள். ஈராக்கில் சில பகுதிகளில் இரவில் குழந்தைகள் இயேசுவின் பிறப்பு செய்தியை வாசிக்க மக்கள் கூட்டமாக அமர்ந்து கேட்கும் வழக்கம் இன்றும் உண்டு. இயேசு பிறக்கும் போது யோசேப்புக்கும் மரியாவுக்கும் திருமணம் ஆகியிருக்கவில்லை என்றொரு கருத்து உண்டு. அவர்களுக்கு மன ஒப்பந்தம் ஆகியிருந்தது என்பதை லூக்கா நற்செய்தியாளர் குறிப்பிடுகிறார். யூத முறைப்படி நடக்கும் மன ஒப்பந்தமானது கேட்ரூபா என அழைக்கப்படுகிறது. இந்த மன ஒப்பந்தமானவர்கள் கிட்டத்தட்ட திருமணமானவர்களைப் போலதான். அவர்களுடைய ஒப்பந்தத்தை ஒரு விவாகரத்து மூலமாக மட்டும்தான் முறித்துக் கொள்ள முடியும், அல்லது கணவன் மரணம் அடைந்திருக்க வேண்டும். அப்படியே மனமுறிவு செய்தால் கூட ஒரு பெரும் தொகையை பெண்ணுக்கு கணவன் கொடுக்க வேண்டும் ஜீவனாம்சமாக. கேட்ரூபா பணம் என இது அழைக்கப்படுகிறது. சுமார் இருநூறு வெள்ளி தெனாரியங்கள் என சில குறிப்புகள் சொல்கின்றன. இந்த மன ஒப்பந்தம் திருமணத்திற்கு இணையாயிருந்ததால் தான் மரியாவின் தாய்மை நிலையை அறிந்த யோசேப்பு அவரை விலக்கிவிட தீர்மானிக்கிறார். இல்லாவிட்டால் அவர் விபச்சாரம் செய்ததாய் கருதப்பட்டு கல்லால் எறிந்து கொல்லப்படுவார். மனைவிக்குரிய அத்தனை தண்டனைகளும் மன ஒப்பந்தமானவர்களுக்கும் பொருந்தும் என்பது குறிப்பிடத்தக்கது. மேலை நாடுகளில் பிரபலமானது கிறிஸ்துமஸ் கேண்டி, கிறிஸ்துமஸ் மிட்டாய். வளைந்த குடை கம்பி போல வெள்ளை நிறத்தில் சிவப்பு கோடுகளால் ஆனது இந்த கேண்டி. ஆயிரத்தி எண்ணூறுகளின் பிற்பகுதியில் இந்தியானாவில் இந்த மிட்டாய் வடிவமைக்கப்பட்டதாய் ஒரு வரலாறு சொல்கிறது. இந்த கேண்டி கேனில் நிறைய உண்மைகள் மறைக்கப்பட்டுள்ளன. வெள்ளை நிற மிட்டாய் இயேசுவின் தூய்மையை குறிக்கிறது. அதன் மீது வரையப்பட்டுள்ள அடர்த்தியான சிவப்பு கோடு இயேசு நமக்காய் ரத்தம் சிந்தியதை குறிக்கிறது. அதில் வரையப்பட்டுள்ள மூன்று மெல்லிய கோடுகள் திருத்துவத்தை குறிக்கின்றன. அந்த மிட்டாயானது மேய்ப்பனின் கையில் இருக்கிற குச்சியைப் போல இருக்கிறது.
இயேசு மெய்ப்பனாக வந்தார் என்பதை இது பறைசாற்றுகிறது. இந்த மிட்டாயை தலைகீழாக பிடித்தால் ஜே எனும் ஆங்கில எழுத்து வரும். இது ஜீசஸ் எனும் பெயரை குறிப்பது என்கிறார். ஒரு சின்ன கிறிஸ்துமஸ் கேண்டியில் இத்தனை விஷயங்கள் மறைந்திருக்கின்றன என்பது ஒரு வியப்பான செய்திதான் இல்லையா? கிறிஸ்துமஸுக்கு அலங்கரிக்கப்படும் பொருட்களில் ஸ்டாக்கிங்ஸ் இருப்பது நமக்கு தெரியும். ஸ்டாக்கிங்ஸ் என்பது குளிர் நாடுகளில் அணியப்படும் காலுறை. சரி, காலுறைக்கும் கிறிஸ்துமஸுக்கும் என்ன சம்பந்தம்? புனித நிக்கலஸ் ஏழைகளுக்கு உதவி செய்வதிலேயே இறைவனின் அன்பை அனுபவித்து வந்தவர். ஒரு நாள் ஒரு ஏழையின் வீடு வழியாக கடந்து செல்கிறார். மனைவியை இழந்த கணவன் மூன்று பெண்களுடன் வசித்து வருகிறார். அவர்களுக்கு திருமணம் செய்து கொடுக்க காசில்லையே என கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறார். அவருடைய மகள் ஸ்டாக்கிங்ஸை துவைத்து காய்வதற்காக சிமினியில் தொங்கவிட்டிருக்கிறார். இவர்களுடைய ஏழ்மை நிலையை அறிந்த புனித நிக்கலஸ் இரவில் ரகசியமாக சிம்னி வழியாக ஸ்டாக்கிங்ஸ் முழுக்க தங்க காசுகளை வைத்துவிட்டு போய்விடுகிறார். அந்த குடும்பம் மகிழ்ச்சியில் திளைக்கிறது. இந்த செய்தி எங்கும் பரவுகிறது. மக்கள் கிறிஸ்துமஸ் நாளில் ஸ்டாக்கிங்ஸை தொங்கவிடும் பழக்கத்தை ஆரம்பிக்கிறார்கள். புனித நிக்கலஸ் தான் பின்னாளில் கிறிஸ்துமஸ் தாத்தாவாக மாற்றமடைகிறார். இன்று ஸ்டாக்கிங்ஸ் உலகெங்கும் ஒரு அலங்கார பொருளாக மாறிவிட்டது. கிறிஸ்துமஸ் காலங்களில் வீடுகளில் உள்ள கதவுகளில் வளையங்கள் வைக்கும் பழக்கத்தை பார்த்திருப்போம். இது எப்போ ஆரம்பமாச்சு? இதுக்கும் கிறிஸ்துமஸுக்கு என்ன சம்பந்தம்? இந்த பழக்கம் பதினாறாம் நூற்றாண்டுகளில் ஆரம்பமானதாக சில வரலாற்று குறிப்புகள் தெரிவிக்கின்றன. முதலில் கிறிஸ்துமஸ் மரங்களை வைக்கும் மக்கள் மிச்சம் இருக்கின்ற கிளைகளை வட்டமாக கட்டி தொங்கவிட்டு வந்தார்கள். அது அழகாக இருந்ததால் அதை அப்படியே எனும் புதிய பழக்கத்தை தொடர்ந்து வந்த காலங்களில் உருவாக்கினார்கள். வட்டம் என்பது நிலைவாழ்வை குறிக்கிறது. வட்டத்திற்கு முதலும் முடிவும் இல்லாதது போல நிலைவாழ்வானது முடிவிலியான இறைவனைப் போல அமையும். இது இயேசுவின் தலையில் சூட்டப்பட்ட முள்முடியையும் குறிப்பால் உணர்த்துகிறது. தற்போதைய வடிவங்களில் சிவப்பு, பச்சை, தங்க நிறங்கள் மூன்றும் கலந்த கலவையில் உருவாக்கப்படுகிறது. சிவப்பு இயேசுவின் இரத்தத்தையும், பச்சை வாழ்வையும், தங்கம் இயேசு அரசர் என்பதையும் குறிக்கிறது. முடிவற்ற வாழ்க்கையை தர வந்த இயேசுவை பின்பற்ற நமக்கு அழைப்பு விடுப்பதாக வாசல்களில் நாம் இந்த வளையங்களை பொருத்தும் போது மனதில் சிந்தனை செய்து கொள்வோம். போலந்து நாட்டில் ஒரு வித்தியாசமான நம்பிக்கை உண்டு. இயேசு ஏழ்மை நிலையில் வாழ்ந்து வந்த மரியாவுக்கும் யோசேப்புக்கும் மகனாக பிறக்கிறார். அவர் பிறந்தபோது அவருக்கு போர்த்த நல்ல ஆடை இல்லை. அப்போது சிலந்தி ஒன்று அழகான ஒரு வலையை ஆடை போல நெய்து குழந்தை இயேசுவுக்கு கொடுத்ததாம். புனை கதையாக இருந்தாலும் இது போலந்து நாட்டில் மிக பிரபலம். கிறிஸ்துமஸ் நாளில் வீட்டில் சிலந்தி வலை பின்னுவதைக் கண்டால் நல்ல செய்தியாக அவர்கள் அதை எடுத்துக்கொள்கிறார்கள். வழக்கங்கள் எதுவானாலும் நம்பிக்கை ஒன்றாயிருக்கட்டும், அது நன்றாயிருக்கட்டும். டிஜிட்டல் வாழ்த்துகள் கொடிகட்டி பறக்கும் இன்றைய காலத்திலும் ஒவ்வொரு கிறிஸ்துமஸுக்கும் சுமார் நூற்றி அறுபது கோடி கிறிஸ்துமஸ் கார்டுகளை விற்பனை செய்கிறது அமெரிக்கா.
கிறிஸ்துமஸ் வாழ்த்து அட்டைகள் அனுப்பும் பழக்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி மூன்றுகளிலேயே தொடங்கிவிட்டதாக சில பதிவுகள் அறிவிக்கின்றன. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினைந்தில் ஹால்மார்க் தான் அதை பெரிய அளவில் சந்தைப்படுத்தியது. பிங் கிராஸ்பி எழுதிய ஒயிட் கிறிஸ்துமஸ் பாடல்தான் உலக அளவில் அதிகம் விற்பனை செய்யப்பட்ட கிறிஸ்துமஸ் பாடல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு அமெரிக்க ஜனாதிபதி ரூஸ்வெல்ட் வெள்ளை மாளிகையில் கிறிஸ்துமஸ் மரத்திற்கு தடை விதித்தார். சும்மா மரங்களை வெட்டி இயற்கையை அழிக்காதீங்க என்று அவர் மக்களுக்கு அறிவுரை சொன்னார். ஆனால் யாரும் கேட்கவில்லை. ஒரு கிறிஸ்துமஸ் மரம் வளர சராசரியாக பதினைந்து ஆண்டுகள் எடுத்துக்கொள்ளும். உண்மையான கிறிஸ்துமஸ் மரத்தை நீங்கள் சாப்பிடலாம். பல நாடுகளில் கிறிஸ்துமஸ் மரத்தை காய வைத்து சூப்புகளில் போட்டு குடிக்கிறார்கள். இதில் வைட்டமின் சி அதிகம் இருக்கிறதாம். இப்படி கிறிஸ்துமஸ் பல சுவாரஸ்யங்களை தன்னகத்தே வைத்திருக்கிறது. புற நூல்களில் முக்கியமானது யாக்கோபின் முதலாம் நற்செய்தி எனும் நூல். இந்த நூல் சொல்கின்ற கிறிஸ்து பிறப்பு வித்தியாசமானது. யோசேப்பு ஏற்கனவே மகன்களுடன் வாழ்ந்து வருகின்ற ஒரு முதியவர். என் மகன்களுக்கு கணக்கெடுக்கலாம், ஆனால் மரியாவை நான் என்ன செய்வேன், எப்படி அழைப்பேன், மகள் என்றா? மகள் இல்லை என்பது எல்லோருக்கும் தெரியுமே என புலம்புகிறார். பெத்லகேம் செல்லும் போது ஒரு கழுதையின் மீது மரியாவை அமர வைக்கிறார். அவரது மகன் கழுதையை இழுத்து செல்கிறான். மரியா சில வேளைகளில் சோகமாகவும் சில வேளைகளில் சிரித்தபடியும் இருக்கிறார்கள். ஏன் என்று கேட்டால், நான் இரண்டு விதமான காட்சிகளை காண்கிறேன், ஒன்று ஆனந்தமாக இருக்கிறது, ஒன்று துயரமாக இருக்கிறது என்கிறார். போகும் வழியிலேயே மரியாவுக்கு பேர்காலம் வருகிறது. எனவே ஒரு குகையில் அவரை தங்க வைத்துவிட்டு மருத்துவச்சியை தேடி பெத்லகேம் வருகிறார் யோசேப்பு. மருத்துவச்சி கன்னி கர்ப்பமானதை நம்ப மறுக்கிறார். மரியா இருக்கும் குகையில் அவர்கள் வந்து சேர்ந்தபோது பெரும் வெளிச்சமான மேகம் அந்த குகையில் இறங்குவதைக் கண்டு வியந்து போகிறார்கள். அவள் கன்னி என்பதை அந்த மருத்துவச்சி அறிந்து அதிசயப்படுகிறார். இஸ்ரேல் மீட்பை கண்டுகொண்டது என பரவசமடைகிறார் என நீள்கிறது அந்த கதை. புறநூலான முதலாம் யாக்கோபு நூலில் இயேசுவை காண வந்தவர்கள் ஞானிகள் அல்ல, மந்திரவாதிகள் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்கள் ஏரோதிடம் வந்து, நாங்கள் கிழக்கில் ஒரு பெரிய நட்சத்திரத்தை கண்டோம், அந்த நட்சத்திரம் வந்ததும் மற்ற நட்சத்திரங்கள் எல்லாம் காணாமல் போய்விட்டன, அது அரசனுக்கான அடையாளம் என்கிறார்கள். ஏரோது அந்த மந்திரவாதிகளை அனுப்பி வைக்கிறான். அப்போது நட்சத்திரம் மீண்டும் தோன்றுகிறது, குகையின் முன்னால் வந்து நிற்கிறது. மந்திரவாதிகள் பொன், தூபம், வெள்ளைப்போளம் போன்றவற்றை படைக்கிறார்கள். குழந்தையை கண்டதை ஏரோதிடம் சொல்லாமலேயே அவர்கள் விடைபெறுகிறார்கள். ஏரோது கோபமடைகிறான். பெத்லகேம் பகுதியில் உள்ள இரண்டு வயதுக்குட்பட்ட எல்லா குழந்தைகளையும் கொல்ல ஆணையிடுகிறான். இதை மரியா கேள்விப்படுகிறார். இயேசுவை காப்பாற்ற என்ன வழி என யோசிக்கிறார். உடனே குழந்தையை துணிகளில் சுற்றி ஆடு மாடுகளுக்கிடையே தீவன தொட்டியில் கொண்டு போய் வைக்கிறார். அதே நேரத்தில் எலிசபெத்தும் யோவானை எடுத்துக்கொண்டு மலைக்கு ஓடுகிறார். கடவுளே குழந்தையை காப்பாற்றும் என கதறுகிறார். அப்போது ஒரு பெரிய பாறை பிளவுபட்டு இருவரையும் உள்ளே இழுத்துக் கொள்கிறது. அங்கே கடவுள் அவர்களை பாதுகாக்கிறார். இப்படி செல்கிறது கதை. இயேசுவின் மழலை கால கதைகள் என ஏராளமான கதைகள் புற நூல்களில் உள்ளன. ஒரு முறை நல்ல தூய நீரை எடுத்து மண்ணில் ஊற்றி பன்னிரண்டு சிட்டுக்குருவிகளை செய்கிறார் இயேசு. அது ஓய்வு நாள்.
விஷயம் யோசேப்பிடம் போகிறது. ஏன் இப்படி ஓய்வு நாளில் பொம்மை செய்கிற என கேட்கிறார். இயேசு அமைதியாக அந்த பொம்மைகளிடம் பறந்து போங்க என்கிறார். பன்னிரண்டு சிட்டுக்குருவிகளும் உயிர் பெற்று பறந்து செல்கின்றன. ஏழு வயதாக இருக்கும்போது சின்ன சின்ன விலங்குகளை செய்து அவற்றுக்கு உயிர் கொடுத்து விளையாடுவது இயேசுவின் வழக்கம். இதை அறிந்த மக்கள் அவர்களுடைய பிள்ளைகளை இயேசுவுடன் விளையாட விடுவதில்லை. அவன் ஒரு மந்திரவாதி என இயேசு ஒதுக்கப்பட்டார். இயேசுவை பல ஆசிரியர்களிடம் கொண்டு போகிறார் தந்தை. ஆசிரியர்களோ இந்த பையனுக்கு ஆசிரியர்களை விட அதிகமாக தெரிகிறது என்கிறார்கள். ஜெனோ என்ற ஒரு சிறுவன் மாடியிலிருந்து விழுந்து இறந்து போகிறான். இயேசுதான் தள்ளிவிட்டார் என பஞ்சாயத்து. இயேசு மறுக்கிறார். மற்றவர்கள் நம்ப மறுக்கிறார்கள். இயேசு இறந்து கிடக்கும் அந்த சிறுவனிடம் நான் அவனை தள்ளிவிட்டேன் என கேட்கிறார். இறந்து போன சிறுவன் எழுந்து இல்லை, நீ இல்லை என்று சொல்லிவிட்டு மீண்டும் இறந்து போகிறான். இப்படி நூற்றுக்கணக்கான கதைகள் பழைய காலங்களில் உலவின. காஸ்பல் ஆஃப் சூடோ மேத்யூ இயேசுவின் பிறப்பை மிக விரிவாக வேறு ஒரு கண்ணோட்டத்தில் விவரிக்கிறது. மரியாள் கோயிலில் வளர்கிறார். அவருக்கு பதினான்கு வயதான பின் அவருக்கு கோயிலில் இருக்க அனுமதி கிடையாது. திருமணம் செய்து கொள்ள வேண்டும். ஆனால் மரியாள் திருமணம் செய்து கொள்ள சம்மதிக்கவில்லை. கடவுளுக்காக வாழ்வேன் என்கிறார். ஆலய குருக்கள் அதை ஒத்துக்கொள்ளவில்லை. மரியாவுக்கு கணவனை கண்டுபிடிக்க ஊரில் உள்ள இளைஞர்கள் எல்லாம் ஒரு கோலை கொண்டு வர வேண்டும் என்று சொல்கிறார்கள். யோசேப்பு உட்பட எல்லோரும் கோல்களை கொண்டு வந்து வைக்கிறார்கள். அதில் யோசேப்புவின் கோலில் இருந்து அதிசயமாய் ஒரு புறா தோன்றி பறக்கிறது. யோசேப்புவிடம் மரியா ஒப்படைக்கப்படுகிறார். யோசேப்போ, நான் வயசானவன், எனக்கு பிள்ளைங்க இருக்கிறாங்க, பேர பிள்ளைங்க இருக்கிறாங்க, இவ என் பேத்தி மாதிரி இருக்கிறா என்கிறார். குருக்களோ மரியாவுடன் ஐந்து கன்னி பெண்களை யோசேப்பின் வீட்டுக்கு அனுப்புகின்றார்கள். அங்கே வானதூதர் மரியாவுக்கு விண்ணகச் செய்தியை அறிவிக்கிறார். விண்ணிலிருந்து அவருக்கு தினமும் உணவு தரப்படுகிறது. தூதர் அவரை தினமும் சந்திக்கிறார். ஒரே விஷயத்தை கேள்விப்படுகிறதானால் கடைசியில் எல்லோரும் மரியாவின் தெய்வீகத்தை புரிந்து கொள்கிறார்கள்.